தேசிய விளையாட்டு தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி ரியோ ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்த P.V. சிந்து, சாக்ஷி மாலிக் மற்றும் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை தீபா கர்மாகர் உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி கேல் ரத்னா விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது உள்ளிட்ட விருதுகளும் வழங்கப்பட்டன. இந்தியாவின் சிறந்த விளையாட்டு வீரராக திகழ்ந்த ஹாக்கி ஜாம்பவான் தயான் சந்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவர் பிறந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ஆண்டுதோறும் விளையாட்டுகளில் சாதனை படைத்த வீரர்களுக்கு கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதுகளும், சிறந்த பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியார் போன்ற விருதுகளும் குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி தேசிய விளையாட்டு தினமான இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்தோருக்கு விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ரியோ ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த பேட்மிண்டன் வீராங்கனை P.V. சிந்து, மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி கேல் ரத்னா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இதேபோல் ஒலிம்பிக்கில் ஜிம்னாஸ்டிக் இறுதிப் போட்டிக்கு முதன்முறையாக முன்னேறி நூல் இழையில் பதக்கத்தை தவறவிட்டாலும் லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களை வென்ற தீபா கர்மாகருக்கும் முன்னணி துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ஜித்துராய்க்கும் கேல் ரத்னா விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார்.
Sushri Deepa Karmakar, gymnastics. Shri Jitu Rai, निशानेबाजी। सुश्री साक्षी मलिक, कुश्ती।
குத்துச்சண்டை வீரர் சிவா தப்பா, தடகள வீராங்கனை லலிதா பாபர் உள்ளிட்ட பதினைந்து பேருக்கு அர்ஜுனா விருதுகள் அறிவிக்கப்பட்டன. அவர்களில் பதினோரு பேருக்கு அர்ஜுனா விருதுகள் வழங்கப்பட்டன. இதேபோல் இந்த ஆண்டு சிறந்த பயிற்சியாளர்களுக்கான துரோணாச்சாரியார் விருதுகள் ஆறு பேருக்கு அறிவிக்கப்பட்டன. அவர்களில் தீபா கர்மாகரின் பயிற்சியாளர் பிஸ்வேஸ்வர் நந்தி மற்றும் கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் பயிற்சியாளர் ராஜ்குமார் சர்மா உள்ளிட்டோர் துரோணாச்சாரியார் விருதுகளை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு விஜய் கோயல், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.